மௌனம் புது தொடங்கி இந்த நிமிடம் வரைக்கும் எந்த திரைப்படத்திற்கும் என்னுடைய திரைப்படங்களுக்கு வெற்றி விழா நடந்ததும் இல்லை நன்றியறிவுக்கும் நடந்ததும் கிடையாது அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படி ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைக்கல மாபெரும் வெற்றி படங்களாக இருக்கும் பொழுதும் வீட்டுக்குள்ளதான் தான் கூடையும் கிடந்திருக்கேன் அது பருத்தியுடைய வெற்றியாக போது சரி வணிக ரீதியாக தோல்வியில் இருந்தாலும் அப்போ வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கேன் வெளியே வரலர்கள நான் என்னுடைய திரைப்படங்களை வந்து பொதுவா வந்து திரைக்கு கொண்டு வருவதற்கு வரைக்கும் தான் அதை பார்த்துட்டே இருப்பேன் போய் நிக்கிறதில்ல அந்த பழக்கம் இல்லைன்னு வச்சுக்கிறேன் எனக்கு காரணம் என்னன்னா நிறைய பல்வேறு விஷயங்கள் இருக்கு இந்த நல்ல நேரத்தில் அதை பத்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன் நான் ஆனால் இந்த திரைப்படத்திற்கு முதல் முறையாக நாம் மாறி கூட ரெண்டு மூணு இடத்துக்கு வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முதல்ல இங்கே நீங்கள் எங்கள் ப்ரஸ்வம் இங்கே பார்க்கும்போதும் கூப்பிட்டாரு இல்லை சார்ணா வரல சரணா இங்கெல்லாம் வர்ற ஐடியா இல்லை போ பொதுவாக மாட்டேன் நான் அப்படின்னு அப்புறம் நாள் திருநெல்வேலி தூத்துக்குடி இங்கெல்லாம் போயிருந்தார் அப்போ போயிருக்கும் பொழுது அப்பவும் நான் போகல அவர் டீம் மட்டும்தான் போயிருந்தாங்க அந்த டீம் போயிருக்கும்போது போது பார்த்து தொடர்ச்சியாக சில கேள்விகள் வந்துக்கிட்டே இருந்தது அதை நான் செய்தி ஊடகங்களில் பார்த்துட்டு அது முடிஞ்சு மறநாள் மதுரைக்கு வந்துட்டு மதுரையில் நான் இருந்தேன் என் கூப்பிட்டு தேட்டருக்கு போனாங்க சரி நம்ம ஊருக்கு வந்திருக்காங்களேன்னு தேட்டருக்கு போனேன் அப்போ மாறி கூப்பிட்டாரு சார் இப்போ நீங்கள் நாளைக்கு சேலம் மற்ற ஊர்களுக்கு போகிறோம் நீங்கள் வாங்கன்னு நான் வர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன் அதுக்கு காரணம் என்னென்னா இந்த தொழிலில் தூத்துக்குடிய இடத்துல பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் மாறி என்கின்ற இயக்குநருக்கு கொடுத்த ஒரு நெருக்கடி தான் எனக்கு நான் அவரோடு போகணுன்னு தோணுச்சு சரி நம்ம போய் பக்கத்தில் உட்கார்ந்தோம் என்ன வகையான தாக்குதல்கள் வருது அதை நம்ம சமாளிப்போம் அப்படின்னு தான் போனேன் நான் ஆனால் நான் வந்த இடத்துல அது நடக்கலை நடந்திருந்தால் நிச்சயமாக நான் அந்த இடத்துல மாறி பாதுகாத்து இருக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது எனக்கு என்னன்னா அந்த பத்திரிகையாளர் ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப மாறிக்கிட்ட கேட்கிறாங்க நீங்க ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க நீங்க சமூகத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை கொண்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்றாங்க இது எவ்வளவு அபத்தமான ஒரு கேள்வியாக இருந்ததுன்னு நான் பார்த்தேன் நான் கண்ணுக்கு தெரியாத சாமி இல்லாத பேய் இது ரெண்ட பத்தி இங்க நிறைய சினிமா வந்து வெற்றி அடைச்சுக்கிட்டே இருக்கு சாமி யாரும் பார்த்ததும் கிடையாது அதை பத்தி படம் எடுத்தா கொண்டாடுறாங்க பேய் அது இல்லவே இல்லை ஏன்னா பேயை விட மனுஷன் ரொம்ப மோசம்னு நான் நினைக்கிறது பேய் எந்த பேயினாலும் எந்த தொந்தரவும் கிடையாது ஏன்னா பேய் பார்த்துனாலும் அதுவே ரொம்ப பயன்படலாம் ஏன்னா அது பகலில் வரவே வராது நீங்க எந்த திரைப்படத்த பகலில் அது இரவுல மட்டும் தான் வரும் அதுவே ரொம்ப பயன்படுது பகல்ல போன ஆள் நிறைய இருப்பாங்க இவங்க பேர்ந்துட்டு ஓடியும் இது ரெண்ட பத்திலையும் படம் எடுக்கலாம் ஆனா கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய சாதி அது ஏற்படுத்துகிற தீமைகள் அதனால் ஏற்பட்ட வலிகள் கொடுமைகளை ஒருத்தர் படம் என்ற கேள்வியை முன்வைக்கும் போதுதான் தான் எனக்கு ரொம்ப அபத்தமாக இருக்கு அவர் ஒரு படம் எடுக்கிறார் அவர் ஒரு கருத்தை சொல்றார் அந்த கருத்துக்கு உங்ககிட்ட எதிர்கருத்து இருந்தா நீங்களும் சொல்லுங்க எடுக்கக்கூடாது ஏன் எடுக்கிறீங்க என்ற கேள்வி ரொம்ப ஆபத்தானதா நான் பார்க்குறேங்க இப்போ மாரியுடைய படங்கள் ரஞ்சித்துடைய படங்களை வந்து பொதுமெளியில் அரசியல் சார்ந்தவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கிறதா பாக்குறேங்க ரொம்ப நாள் அடிச்சிட்டோம் அப்படியே அடி வாங்கிட்டு இருந்தவங்க என்ன திடீர்னு என்ன உங்களுக்கு எங்க இருந்து வருது தைரியம் அப்படின்ற கேள்வியா இருக்கலாம் என்ன நடந்தது நடந்து போச்சு அதெல்லாம் ஏன் வெளியில சொல்றேன் நாங்களாம் பெரிய மனுஷனாகவே வாழ்ந்துட்டோங்க அப்படின்ற எண்ணமாகவும் இருக்கலாம் அது அரசியல் சார்ந்தவர்கள் அந்த அமைப்பு சார்ந்தவர்கள் சொல்றாங்கன்னா அது ஒரு லாஜிக் இருக்கிறதா பாக்குறேன் ஆனா திரைத்துறையில இருந்து வருகிற எதிர்ப்பு இருக்கு பாத்தீங்களா அத ரொம்ப அபத்தமா பாறேன் அதுல ஒரு இயக்குநர் வந்து ஒரு தொலைக்காட்சி ஊடகத்துல இந்த திரைப்படத்தை பத்தி பேசும்போது ஒரு பாடல் பாடி காமிக்கிறாரு நீங்களெல்லாம் பார்த்திருப்பீங்க ரொம்ப கேவலமாகவும் குரூரமாகவும் பைசன் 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 அது ஒரு அது ஒரு பாய்ச்சன் பாய்சன் அந்த ஒரு குரலே நோராசமா இருக்கு அதுல இதுவே நான் கேக்குறதே உன்கிட்ட உண்மையிலே கருத்து இருந்ததுன்னா அவர் ஒரு கருத்து வச்சிருக்காரு அந்த மீடியாவை ஆர்டா அவர் எடுத்துட்டு வந்து அதன் மூலமாக ஒரு அரசியல் சொல்றார் உங்ககிட்ட கருத்து இருந்ததுன்னா நீயும் அதை ஆர்ட்ல எடுத்து வர வேண்டிய அப்படித்தானே நீ சண்டை போடணும் அதை விட்டுட்டு ஒருத்தர் ஏன் எடுக்கிறான் ஏன் எடுக்கிறான்ற கேள்வியை வந்து அவதூறு சொல்லக்கூடாது அவர் சினிமாவின் மூலமாக ஒரு அரசியல் சொல்றாருன்னா நீயும் சினிமாவின் மூலமாக பதில் சொல்லு அதுக்கு உங்ககிட்ட பிராணி இல்ல அதுக்கு உங்ககிட்ட வழி இல்ல அந்த ஆப்பாமை பயன்படுத்த முடியலன்னா அவதூறு சொல்லாத கேவலப்படுத்தாத குறை சொல்லாத தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல அதனாலதான் மாறி கூட இந்த விழாவுக்கும் கூட ஏன்னா இதுக்கப்புறம் பைசனுக்கார இன்னொரு விழா நடக்குமான்னு எனக்கு தெரியல எனக்கு தெரியல நான் இருக்கணும்னு தெரியல அதனால நான் இங்க வரணும்னு வந்து உங்ககிட்ட சந்திச்சு பேசணும்னு நினைச்சேன் ஒரு நல்ல திரைப்படம் என்பது வந்து தனக்கான ஆட்களை சேர்த்துக்கிறோம் அது எனக்கும் அமைஞ்சிருக்கு ரஞ்சித்துக்கும் அமைஞ்சிருக்கு இன்னும் திரைத்துறையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த எல்லா இயக்குநர்களுக்கும் அப்படி பைசன்னு வந்து தான் அமைச்சு திருச்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான் இது வந்து மாறி என்ற அந்த கேப்டன் வந்து அதுக்கான ஆட்களை சரியாக தேர்ந்தெடுத்ததாக தான் நான் பார்க்கறேன் நான் இப்போ அந்த கேரக்டர்லேருந்து எடுத்துகிட்டு இன்னும் ஒரு ஆர்டிஸ்ட்டை மைண்டில் வச்சு பார்க்கவே முடியாது அப்பாவை வந்து பசுபதியை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியல வாத்தியார் கேரக்டருக்கு மதனை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியல ஒளிப்பதிவுக்கு எழில் இல்லைன்னா யார் சிறப்பாக செஞ்சிருப்பா அப்படின்ற கேள்வி வருது மியூசிக்கு நிவாஸ் இல்லைன்னா வேறு யார் பழைய மியூசிக் டைரக்டரானு இப்படி அது தனக்கான ஒரு நல்ல திரைப்படம் தனக்கானதை சேர்த்துக்கிறது அப்படின்னு தான் நான் உணர்றேன் நான் பொதுவாக நல்ல திரைப்படங்களை பார்க்கும் பொழுது நம்ம பாராட்டுவோம் ஆனால் பாராட்டுகளை எல்லோரோடும் பயணிப்புமா அப்படின்னா அது வாய்ப்பு குறைவு தான் ஆனால் இந்த படத்தை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு ஒரு மூணு பேரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்துருச்சு தெரிஞ்சு என்னோட வந்து கேமராமேன் எலியோடையும் மியூசிக் டேரக்டர் நிவாஸோடையும் திலீப் சூப்பர் ஆகியோரையும் ஒரு படம் பண்ணி விடுவோம் எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்ஸும் இப்போ திலீப் பேசும்போது இங்கே சொன்னாரு அவரு அவர் தான் அந்த மியூசியெல்லாம் வச்சு அந்த பக்கம் லால்சாரோட தம்பியாக நடிச்சிருந்தது அவர் அடிக்கிற காட்சி அவர் பை மாஸ்டர் அவருக்கு தெரியும்ல அவர் பல பேர் வந்து நின்றுட்டு ஒரு நிறைய மாடி சொன்ன கட்ட இருக்கு சார் கட்டை தெரியும் எந்த கட்டை இல்ல சார் தான் சார் இல்லையா நீங்க சொல்றீங்க டேன் பண்ணி நிக்கிறேன் நான் திரும்பி எடுக்கிறது எந்த கட்டன்னு வைக்கிற இடத்த காட்டுங்க வேற கட்டை நீங்க முடிஞ்சவங்க கட்டை எடுத்து அதெல்லாம் சமாளிச்சிடலாம் சார் இல்லங்க உங்களுக்கு எதே தெரியாது அது அதனால சொல்றேன் நானு நான் எட்டு வேலைமா பாத்துக்கலாம் சார் டம்மி தான் ஆனா கரெக்டா டம்மிய நானே எடுத்து வச்சுக்கிட்டேன் அசன் டைரக்டர் கொஞ்சம் சார் டைரக்டருக்கு டென்ஷனாக இருந்தாங்கன்னு அசன் டைரக்டர் மாத்தி விட்டுருவாங்க அதனால திரும்ப திரும்ப ஒரு தடவை பாத்துக்கிட்டேன் கட்டைய நான் கட்ட கட்டைய அடிச்சா ஷார்ட் நல்லா வந்திருக்கு மாறி சிரிச்சுட்டு மாறிட்டு

கொஞ்சம் குறைஞ்சிருச்சு இல்ல நான் கேட்டேன் இல்ல திலீப் நான் வேணா சும்மா சீப் பண்ணுவானு சிறந்த நான் சொல்லி மாறிட்ட மாதிரி எதா இருந்தாலும் இதுலயே முடிச்சிருங்க மூணாவது எல்லாம் போனா நல்லதுக்கு இல்லை அப்படின்னு அப்படி நடந்தது மாஸ்டரோட அசிஸ்டன்ட் பக்கத்துல இருந்து அப்படியே பாக்குறாங்க எல்லாரும் எல்லாருக்குமே இப்ப அந்த ஷாட்டு முடிஞ்சிருச்சு திரும்ப மாறி கூப்பிட்டு அங்க பாருங்க அசிஸ்டன்ட் கூட அப்படி சிரிக்கிறான் என் பாருங்க உள்ளக்குள்ள அப்படி பூரா மறைஞ்சு மறைஞ்சு சிரிச்சிட்டு இருக்கான் ஏன்னா இந்த படத்துல நிறைய ஃபைட் சீக்வன்ஸா இருந்துருக்கு வச்சு செஞ்சிருக்கா அவரு அதனால ஆமா அதுக்கு பதிலுக்கு திலீப் என்னை ஒன்று வச்சு பண்ணிட்டாரு அந்த பாம் அது வெடிச்ச முறைக்கு என் பக்கத்தில் இப்படிதான் வெடிச்சிச்சு ஆமா திலீப் பார்த்த வேலை தான் அது ரொம்ப நல்ல கம்ஃபர்டாக பார்த்துக்கிட்டா ஆனால் அதை வெடித்த உடனே திரும்ப உள்ள எல்லாம் உள்ள வந்துட்டாங்க ரொம்ப சேவ் பண்ணிட்டாங்க ரொம்ப சந்தோஷம் கேமரா கேமராமேனு எனில் ரொம்ப தன்மையாகவும் இதாக நான் இந்த அறிமுக விழாவில் இசை வெளியீட்டு விழாவில் அறிமுக விழா நம்ம நடத்தணும் இல்லையா அதில் நான் சொன்னது ஒரு நினைவிற்கும் நினைக்கிறேன் நான் சும்மா ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படத்தில் நடிச்சிருக்கோன்றதுக்காக இந்த வாசிக்கிற பழக்கம்லாம் கிடையாது என் மனதுக்கு தோன்றதை தான் நான் சொல்லுவேன் அப்படி தோன்றதான் சொன்னேன் அன்னைக்கு நான் சொன்னது பசுமை சார் உங்களை நான் ரசித்தேன் இந்த படத்தில்ன்னு சொன்னேன் நான் இன்றைக்கு அதைத்தான் மக்கள் கூட சொல்றாங்க துருவை சொல்லும் போது சொன்னேன் நான் நான் சேதுல போக பார்த்தது கூட அது போலவே ஸ்பாட்ல பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அங்கீகாரம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கிடைச்சிருக்கு துணி அதனால நிச்சயமாக துருவுடைய உழைப்பு வந்து ஈடு செய்ய முடியாதது அவ்வளவு பிரமாதமாக பண்ணியிருக்கேன் துணி அதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது கேமராமேனும் அதே தான் நான் மியூசிக் டைரக்டருக்கும் அதே தான் இன்னும் எல்லா இடத்துல நான் இதெல்லாம் நான் சொன்னேன் நான் ஏன்னா இந்த படத்தை சத்தம் இல்லாமல் இசை இல்லாமல் பார்த்தேன் அப்புறம் இசையோடு பார்த்தேன் நான் இசையோட திரையரங்களை தான் பார்க்குறேன் ஆனால் அந்த இசை வெளியீட்டு போல மியூசிக் டைரக்டரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து சொன்னேன் நான் இது எல்லாமே வந்து ஒரு பெரிய பில்லராக இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்புறம் நான் அந்த அந்த விழாவில் சொல்லும் போதும் அபாஸ் கம்பெனி பத்தி நிறைய சொல்லிட்டேன் நான் ரொம்ப சரியா நடந்துகிட்டாங்கன்னு அது நீல ப்ரொடக்ஷன்ஸ் அதிதின்னு எனக்கு இப்பதான் தெரியும் நீங்க சொல்லணும் ரஞ்சித் லஞ்ச சில விஷயங்களை நம்ம அதுக்காக தான் இந்த சொல்லணுன்றது அவங்க நீல கடந்த கட்டிட்டு வந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான் ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டா இந்த எனக்கு ஷூட்டிங் வெளிப்படங்கள்ல போய் நடிக்கிறோம் இப்போதான் அது தொடர்ச்சியாக ஒவ்வொரு கம்பெனிக்கு போகிறோம் சில கம்பெனியில் சொல்கிற ப்ரோக்ராமுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது ஆனால் இந்த கம்பெனியை பொறுத்த மட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் என்னை வந்து என்னோட மேனேஜர் இங்கே தான் இருக்கான் அவன் சொல்லுவான் அவன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான் சார் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க சார் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காங்க அவங்க எதா இருந்தாலும் முன்னாலேயும் சொல்லிடுறாங்க இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதே இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் இவ்வளவு சிறப்பாக நடத்திருக்காங்க இதைத்தான் நான் அந்த ஃபங்க்ஷன் அப்ளாச்சுன்னு சொல்லிட்டேன்

அப்ப நான் சொல்லிடுறேன் நீலம் ரஞ்சித் மட்டும் தயாரிப்பாளர் நீலம் குடியும் அதிதியும் சேர்ந்திருக்கிறது திரைப்படத்துக்குள்ள உள்ள போகும்போது எனக்கு வந்து யாருமே பரிச்சயம் இல்லை வடசென்னைக்குள்ள உள்ள போகும் போதாவது சமுத்திரகணி இருந்தா ஜெகதீஷ் இருந்தாரு வெற்றி ஏற்கனவே எனக்கு தெரியும் அல்லது சுப்ரமணிய சிவா உள்ள இருந்தான் ஆட் டைரக்டர் ஜாக்கி எல்லாமே என்னோட டீம் இந்த படத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரே அளவு ராஜா மட்டும்தான் எல்லாருமே புதுசு எனக்கு யாருமே தெரியாது ஆனா என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க கம்ஃபர்டா பாத்துக்கிட்டாங்க நானும் அவங்களோட ரொம்ப கம்ஃபர்டா இருந்தேன் ஒதில்லை தெரிய ஒர்க் பண்ணதில்லைன்னு சொன்னேன் தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும் ஒர்க் பண்ணதில் சூட்டிங் ஸ்பாட்ல அந்த கம்ஃபர்ட் இருந்தது இந்த விழாவில் சொன்னதுதான் இந்த திரைப்படத்திற்கு இன்றைக்கு வந்து என்னுடைய பேசியவர்கள் இன்னும் வெளியில எல்லாரும் பேசுறவங்க திரைப்படத்துல வந்து அந்த காட்சிக்கு வந்து கைதட்டல் வருது என்னுடைய காட்சிக்கு இன்ட்ரோடக்ஷன்ல இருக்கு வசனத்துக்கு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இயக்குநருடைய சிந்தனை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றதான் நடிகர் என்பவர் என்றைக்குமே இயக்குநருடைய டூல் தான் அவர் இயக்குநராக மாறிவிட முடிய அவர் சொல்றதை வாங்கி உள்வாங்கி நம்ம கொடுக்கிறதா ஒரு நடிகருடைய வேலையா நான் நினைக்கிறேன் இந்த திரைப்படத்தில் அந்த மேடையில் சொன்னதுதான் இந்த படத்தின் மூலமாக ஏதாவது ஒரு பேரு மகளும் கிடைச்சதுன்னா அது மாரிசென்வராஜுக்கு தான் இங்க நான் அந்த மாரிசென்வராஜு கிட்ட திருப்பி கொடுத்துருவேன் நான் இங்கேயே வச்சுக்கின்ற அது உங்களுக்கானது ரொம்ப சந்தோஷம் அதை தாண்டி மீடியா அதுக்கு நான் அதிகமா நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஒரு திரைப்படம் என்பது பொழுதுபோக்கு உள்ள திரைப்படங்கள் கருத்து சொல்ற திரைப்படங்களுக்கு பெரு வெற்றி பெறுவது என்பது ரொம்ப குறைவாக தான் நடக்கும் இந்த வெற்றி விழாவை தீபாவளி வந்த இரண்டு படங்கள்ல ஒரு படம் விட பெரிய வெற்றி பெற்று பணத்தால பெரிய வெற்றி பெற்று ஆனால் பைசன் பணத்தாலையும் படைப்பாலையும் மக்களிடத்திலேயும் மாபெரும் வெற்றி அப்ப அது ரொம்ப ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவி நிறைய பார்த்துருப்போம் ஆனால் எல்லா ஸ்போர்ட்ஸ் மூவிலையும் வந்து இது போல இருக்காது இதுக்குள்ள வந்து ஒரு வாழ்வியல் இருக்கு அதுக்குள்ள கொஞ்சம் வயலன்ஸ் இருக்கு எல்லாம் சேர்ந்து ரொம்ப மிக்சா சரி சரிசமமா மிக்ஸ் பண்ணிருக்கு அதை யார் அப்படின்னா மாரி செல்வராஜ் என்ற எழுத்தாளர் முடிவு செஞ்சது எழுத்தாளர் முடிவு செஞ்சு அதை இயக்க வந்து அதுக்கு இத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் உள்ள சேர்த்து கொண்டு வந்தது அதனால இது எல்லா படைப்பையும் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும்போது நீங்கள் அதை சரியா சேர்த்து இதுல நீங்க பத்திரிகையாளர்களை நான் திரும்ப திரும்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் எல்லோரும் மிக சரியாக அதாவது ஒரு பெருவாரியா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க எப்படி பைசலுக்கு மாபெரும் வரவேற்பு இருக்கோ ஒரு பத்து பேர் அது எதிர்கருத்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க அது எல்லா இடத்துலையும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் அது எதிர்கருத்து சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் அவங்க இருக்கணும் படைப்பு என்றால் ஒரு படைப்புக்கான எதிர்கருத்து இருக்கணும் ஆனால் எது பெருவாரியா இருக்குன்னா தொண்ணூறு சதவீத மாபெரும் வரவேற்பு இருக்கு அந்த வரவேற்பை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்து மாபெரும் வெற்றியை கொடுத்த ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் நன்றி சார் அடுத்ததாக